ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, விஷ்ணு பகவான் நித்திரையிலிருந்து கண் விழித்த யோகமான நாள். இந்த புண்ணியமான நாளை நாம் உத்தான்துவாதசி என்று குறிப்பிடுவது உண்டு. இது கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் துவாதசி திதி அன்று வரக்கூடிய நல்ல நாள். திருமண தடை விலக, பணவரவு அதிகரிக்க, இது ரெண்டுக்குமே இது பொதுவான பரிகாரம்தான். துளசி செடியின் அருகில் ஒரு சாலிகிராம கல்லையோ அல்லது மகாவிஷ்ணுவின் படத்தையோ வைத்து, நீங்கள் வைக்கக்கூடிய இடம் வடகிழக்கு மூலையாக இருந்தால் செல்வம் உடனடியாக உங்களை வந்து சேரும். அந்த இடத்துல வச்சுட்டு சந்தனம், குங்குமம், தூப தீப ஆராதனைகள் செய்து, குறிப்பாக நீங்கள் இந்த இடத்துல நெல்லிக்காயில் தான் தீபம் போடணும். பெரிய நெல்லிக்காயில் தீபம் போட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த நாள் எப்போ வருது அப்படின்னாக்கா, நவம்பர் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்தான்துவாதசி. இந்த உத்தான்துவாதசி வரும் நல்ல நாளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள், சில பேர் வேலை போகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்வாங்க. இரவு சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு ஆறு மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள் இந்த உத்தான்துவாதசி என்ற சிறப்பு நிகழ்ச்சி நீங்கள் செய்து வந்தால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த பூஜை பண்ணுறப்ப மகாலட்சுமியை போற்றி போற்றி அப்படின்ட்டு ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் லக்ஷ்மியே நமக இந்த மந்திரத்தையும் நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி வரணும். இப்படி சொல்லி வர்றதுனால ஜோதிட ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன், குரு, சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால், சுக்கிரன் பாதிச்சிருந்தால் இல்வாழ்க்கை சுகம் கிடைக்கும். அடுத்தது குரு கெட்டிருந்தால் திருமண தடை, பொருளாதார தடை. சந்திரன் கெட்டிருந்தால் மன அமைதி இல்லாமல் போகும். அப்போ சுக்கிரன், குரு, சந்திரன் பலங்களை கூட்டவும் இந்த அதிசய நாளை, அற்புத நாளை நீங்கள் கொண்டாடினால் உங்கள் வீட்டில் இதுவரை யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருந்ததோ அவர்களுக்கு திருமணம், சொந்த வீடு கட்டக்கூடிய எண்ணம் இருந்தவர்களுக்கு சொந்த வீடு, பொருளாதாரத்தில் கரும் நெருக்கடியில் இருப்பவர்கள், பொருளாதாரத்தில் கடுமையான நெருக்கடியில் இருக்கிறவங்க இந்திய புண்ணிய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் பணவரவு என்பது நிச்சயம். வாழ்க்கையில் முன்னேற்றம், நம்பிக்கை எல்லாத்துக்கும் இந்த நாள் உங்களுக்கு மிக பயனுள்ள நாளாக இருக்கும். அப்போ இந்த உத்தான்துவாதசி நாளை சிறப்பாக கொண்டாடி நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.